Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி கறி மசாலா பொடி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கறி மசாலா பொடி veg recipe, non veg recipe ரெண்டுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு வறுக்கிறீங்க, இல்லை குருமா வைக்கிறீங்கன்னா இந்த பொடி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு சிக்கன் மட்டன் எது எடுத்து நீங்கள் வறுவலோ தொக்கோ எது செஞ்சீங்கன்னாலும் அதில் ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா பக்காவாக இருக்கும். அது எப்படி ப்ராப்பராக அளவுகளோடு செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் நூற்றம்பது கிராம் அளவுக்கு வர கொத்தமல்லி, இந்த கொத்தமல்லி விதையை நல்லா வதக்கிடுங்க. வதக்குறதுனா அதில் உள்ள ஃப்ளேவர் போயிடாமல் வறுக்க வறுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போதுமே மசாலா பொடி அரைக்கிறப்ப அது கருகிட்டாலோ இல்லை ரொம்ப பதத்து போயிருந்தாலோ நல்லா இருக்காது. பக்குவமாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஃப்ளேமை கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் வறுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது என்னோடய சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க ரொம்ப நாளாக கறி மசாலா பொடி அரைச்சி காட்டுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக தான் இது. வெஜ் நான்வெஜ் ரெண்டுக்குமே நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த ரெசிபி நான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா அது வறுத்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு காஷ்மீரி சில்லி, பத்துலேருந்து பதினஞ்சு காஷ்மீரி சில்லி எடுத்துக்கலாம். இது இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் சில்லி ஒரு பத்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு பதினஞ்சு காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். இது கலருக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் தான், மற்றபடி காரம் ஒன்றுமே இருக்காது. இது இதில் மிளகு காரம் தான் அதிகமாக இருக்கும் நமக்கு. இது நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துடுறோம். எடுத்துட்டு ஒரு ஐம்பது கிராம் சீரகம், சீரகம் வந்து ஐம்பது கிராம் சேர்த்துருக்கோம். இதை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த கறி மசாலாவை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு சில பேருக்கு டவுட்டு வரும். இப்போ ஒரு சிக்கன் தொக்கு செய்கிறீங்க, நிறைய பொடி வகையெல்லாம் போட்டு மேரினேட் பண்ணுவீங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. இந்த ஒரு இந்த மசாலா பொடியில் ஒரு ஒரு டீஸ்பூனும் ம மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டு ஊற வச்சிங்கனாலே போதும். இப்போ சோம்பு ஐம்பது கிராம், ஏற்கனவே சீரகம் ஐம்பது கிராம் போட்டு வறுத்து எடுத்துட்டோம். இப்போ சோம்பு ஐம்பது கிராம், ரெண்டையுமே நான் வந்து நல்லா கருகிடாமல் கொஞ்சம் பக்குவமாக பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் மசாலா கறி மசாலா நல்லா வாசமாக இருக்கும். கறி மசாலா அரைக்கும் போதே கிச்சனே நல்லா ஸ்மெல்லாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ சோம்பும் நல்லா வறுபட்டுருச்சு. லைட்டாக சூடு ஏறினா போருங்க. இப்போ மிளகு நம்ம வந்து மல்லி நூற்றம்பது கிராம் எடுத்தோம்னா மிளகு நூறு கிராம் எடுக்கணுங்க. இதில் மிளகு காரம் தான் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் அந்த கறி மசாலா நல்லா தூக்கலாக இருக்கும். மிளகு நூறு கிராம் எடுத்திருக்கேன். ஒவ்வொரு வீடுகளில் ஒவ்வொரு மாதிரி கறி மசாலா, கரம் மசாலா, பிரியாணி மசாலா எல்லாமே அரைப்பாங்க. இது வந்து நான் கறி மசாலா என் நண் என்னோடய ஃப்ரெண்டுகிட்ட ஒருத்தவங்கள்ட்ட நான் கற்றுக்கிட்டு நான் செஞ்சது ரொம்ப நல்லாயிருக்குங்க. செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா மிளகும் வறுபட்டுருச்சு. சூடு ஏறினா போதும். இப்போ பட்டை முப்பது கிராம், சுருள் பட்டை இருக்குல்ல, அது ஒரு முப்பது கிராம் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் பத்து கிராம்.
கல்பாசி பத்து கிராம், கிராம்பு அஞ்சு கிராம், அன்னாசிப்பூ அஞ்சு கிராம் போட்டு இது எல்லாத்தையுமே ஒன்றா வறுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக சூடு ஏறினா போதும். ஏன்னா இதில் வாசனை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருட்கள் இது எல்லாமே. இதை எல்லாமே ஒன்றா போட்டு லைட்டாக சூடு ஏறினா போதும். இந்த வாசனை வெளியே போயிடுச்சுன்னா மசாலா பொடியில் வாசனை இருக்காது. அதனால் இந்த வாசனை பொருட்களை டக்குன்னு போட்டு ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் வறுத்துட்டு டக்குன்னு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை ஒரு பத்து பிரிஞ்சி இலை லாஸ்ட்டாக இறக்க போகிறதுக்கு ஒரு அஞ்சு செகண்டுக்கு முன்னாடி பிரிஞ்சி இலையை போட்டு லைட்டாக டோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான், மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு. நீங்கள் நினைக்கலாம் என்ன மசாலா பொடியில் கறி மசாலாவில் நீங்கள் முந்திரி பருப்பு போடுறீங்க அப்படின்னு. முந்திரி பருப்பு போட்டு அரைச்சி பாருங்கள். அதாவது திக்காகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த மசாலா. நம்ம ஒரு ஒரு உருளைக்கிழங்கு வறுக்கிறோம் அப்படின்னாலும் நல்லா ரிச்சாக காட்டும். ரெண்டாவது டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும், அந்த வாசம் அந்த டெக்ஸ்சர்லாமே நல்லாயிருக்கும். இப்போ முந்திரி பருப்பும் வறுத்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப குழம்பு இல்லை ஒரு கிரேவி வைக்கிறீங்கன்னாலும் நல்லா திக்காக கொடுக்கும். அந்த முந்திரி பருப்பு இந்த கசகசாலாம் வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும். ரெண்டாவது நீங்கள் சிக்கன் தொக்கு செஞ்சிங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்குங்க. அதாவது நம்ம கல்யாண வீட்டில் அந்த சாப்பிட்ற எஃபெக்டை இந்த கசகசா இதெல்லாம் கொடுக்கும். இப்போ கசகசாவை நல்லா வறுத்து விட்டாச்சு. அந்த சட்டி சூட்லேயே வருங்க, ரொம்ப அனல்லாம் வைக்க வேண்டாம். இது எல்லாத்தையும் தட் கொட்டி ஒரு தாம்பழத்தில் ஆற வச்சுட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைங்க. மிஷினில் எல்லாம் கொடுத்து அரைக்காதீங்க. ஏன்னா அந்த மிஷின் சூட்டுக்கு என்ன ஆகும், அந்த கறி மசாலாவில் வந்து அந்த ஃப்ளேவரை மாற்றிடும். அந்தளவுக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. வீட்டிலேயே அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல வாசமாக இருக்கும். அதுதான் முக்கியம். எப்போவுமே இந்த கல்யாண வீடுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா உடனே வறுத்து உடனே அரைப்பாங்க. அரைச்சி அந்த பொடியை சேர்ப்பாங்க இந்த குழம்புல இதில் எல்லாம். அதில் தான் ரொம்ப வாசமாக இருக்கும். அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கோங்க, ரொம்பலாம் அரைக்க வேண்டாம். மிக்சி ஜார்லாம் நல்லா கழுவி காய வச்சு வச்சுருந்தேன். அதில் ஃபஸ்ட்டு இந்த பட்டை, பிரிஞ்சி இலை, கல்பாசி, மிளகா இந்த மாதிரி கடினமான பொருட்கள்லாம் ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மற்ற பொருட்களை சேர்க்குறப்போ ஈஸியாக அரைப்பட்டுரும். ஏன் மிக்சி பிரீத்தி மிக்சி நல்லாவே அரைக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த பிரிஞ்சி இலை இதெல்லாம் நல்லா அரைப்பட்டு வந்துட்டு பாருங்கள் எப்படி பவுடராக அரைச்சிருக்கு. மறுதிருப்பி இந்த முந்திரி பருப்பு, மிளகு, சீரகம், கொத்தமல்லி விதை இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்கள் மிக்சி அரைக்குமோ அந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்க்குறேன் நான். மஞ்சள் தூள் சேர்க்காம கூட இந்த பவுட்ரு நீங்கள் அரைச்சி வைக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து அரைக்கிறப்ப அந்த ஒரு கெட்டு போகாமல் இருக்கும் அந்த பொடி.
இந்த கறி மசாலா பொடி இந்த மாதிரி இருக்குங்க. நல்லா கலராகவும் இருக்கும். இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் அரை டீஸ்பூன் எடுத்து போட்டிங்கனாலே போருங்க, நல்ல வாசமாக இருக்கும். நீங்கள் மட்டன் குழம்பு செஞ்சாலும் சரி, சிக்கன் குழம்பு செஞ்சாலும் சரி, இல்லை ஒரு வெஜ்ஜில் வந்து ஒரு உருளைக்கிழங்கோ இல்லை உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலாவோ இல்லை ஒரு ப பீச்சு சுண்டல் பச்சை பட்டாணி மசாலாவோ செய்கிறீங்கன்னா இதில் ஒரு அரை டீஸ்பூன், இது பேர் தான் கறி மசாலா பொடி. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து கடைகளில் நிறைய வாங்கி வாங்கி நம்ம நிறைய பொடி வகைகள்லாம் வச்சுக்குவோம். ஆனால் இந்த ஒரு பொடியை நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க, கண்டிப்பாக வந்து வேறு பொடி வாங்கணுங்கிற அவசியமே இருக்காது. நம்ம மேக்ஸிமம் வந்து இந்த கறி மசாலா பொடி ஒரு ஒன் மந்த்துக்கு ஒரு வாட்டி, ஒரு டூ மந்த்துக்கு ஒரு வாட்டி நான் அரைச்சி வச்சுக்குவேன். ஏன்னா நமக்கு வறுவல் பொரியலுக்கெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும், இல்லை கெஸ்ட்டு வராங்க அன்றைக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம ஒரு வித்தியாசமாக உருளைக்கிழங்கு வறுவல்லாம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இதில் ஒரு அரை டீஸ்பூன் போட்டு தனி மிளகாத்தூள் கொஞ்சம் காரம் வேணும்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் இன்னும் கொஞ்சம் போட்டு நீங்கள் வறுத்தீங்கன்னா போதும். லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு நீங்கள் வறுத்தீங்கன்னாலும் சூப்பராக இருக்கும். இல்லை ஒரு பொரிச்ச குழம்பு வைக்கிறது, இல்லை குருமா குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் இந்த கறி மசாலா பொடியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும் தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அந்த கிச்சனே ஸ்மெல்லாக இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கறி மசாலா பொடி. ரொம்ப ஈஸியான முறையில் உங்களுக்கு சரியான அளவுகளில் கரெக்டான குவான்டிட்டியில் சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப நிறைய அரைச்சி வச்சுக்காதீங்க. பெரிய ஃபேமிலியாக இருந்தால் கூட நீங்கள் ஒரு அரை கிலோ அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஏன்னா இந்த மாதிரி கறி மசாலா பொடியெல்லாம் நிறைய அரைச்சி வச்சுட்டிங்கன்னா அதோட வாசனை போயிடும். ஒரு இரநூறு கிராம் முந்நூறு கிராம் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போக்கப்போ யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். இந்த கறி மசாலா பவுட்ரு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. அதே மாதிரி ஹைப் கொடுக்க மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.